டே டூவோட second first round match M L C C Trichy versus Peravurani Mani Friends ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. அதே மாதிரி இந்த பக்கமாக PERAVOORANI MANI FRDS டீமோட ஆர்கனைசர் மேனேஜர், ஸோ அவங்களுக்கு இங்கே பாரம்பரிய முறைப்படி வரவேற்கிறாங்க. செகண்ட் கிரவுண்டில் நடந்த மேட்ச்சில் ஸோ சிவகங்கை சிக்ஸர்ஸ்க்காக பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு ராஜ். ரெண்டு ஓவர் போட்டு ஒன்பது ரனுக்கு வெரி சிக்கனமான போட்ட ஒரே பவுலர் அப்படின்னு சொல்லலாம் அந்த டீமில். அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. போன மேட்ச்சில் மேட்சோட மொமெண்ட் தான் அப்படியே சேஞ்ச் பண்ண ஜனா உள்ளே வந்தோடனே தடபுடான்னு போட்டு எல்லா பவுலரையும் நொறுக்கி போட்டார், ஆறு ஆறுன்னு அடிச்சு.
ஆ வந்தாங்க.
ஸோ அதை பாராட்டி போன மேட்சோட மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க எங்கள் ஜனாக்கு வாழ்த்துக்கள். ஸோ அந்த அவார்டை கொடுக்குறது ஒரு hard hitman Rolex Surya. So போன மேட்சோட இந்த side man of the match so Muthupandi, அவர் மட்டும் தான் துண்டு ஆடி கொடுத்துருந்தாரு பேட்டிங்கில், நாற்பது ரனுக்கு மேலே பதிவு பண்ணார். பட் மேட்சை வின் பண்ண முடியல, hard luck. So match between M L C C versus Peravurani Mani Friends ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு.
playing கிரவுண்டுடைய பதினோரு பேர் பதினோரு பேர் கொடுத்தேன். சாப்பிட்டு போடா, இல்ல சாப்பிட்டு போடா.
ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது பழனி, நான் சைக்கிளில் லோகு.
இணை ஸ்போர்ட்ஸ் கண்ணா சாப்பிட்டு போயிருக்காங்க, சாப்பாடு இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டோக் மனோஜிங்க PERAVOORANI MANI FRDS. So வாத்தியார் எப்போவுமே இவங்கள அவர் தான் வழிநடத்தி போவார், அதை நினைவாக தான். ஸோ எந்த வருஷம் டோர்னமெண்ட்டு நடந்தாலும் ஸோ இவங்க நேம்லேயே இங்கே ஆடுறாங்க.
ஷார்ட் பண்ணுங்க பிளேயர்ஸ். முதல் சுற்று மூன்றாவது போட்டியாக மணி பிரான்ஸ் PERAVOORANI versus M L C C Trichy.
First one குயிக்கோ delivery விட்டு தட்டினாரு, டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, ஸ்ட்ரோக்.
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி விட்டு தட்டியிருக்காரு, சான்ஸ் ஃபார் பவுண்டரி தாண்டி போகுதா?
நல்லதொரு ஷாட். ஒன்றா இரண்டா எத்தனை ஓட்டங்கள் என்று பார்க்கும் பொழுது ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், ஒரு ரெண்டு ரன்.
நல்ல
செகண்ட் ஒன் ஆசாருங்க மிட் விக்கெட்டில் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா? எஸ், போயிடுச்சு இங்கே ஆறு.
நான்கா ஆறா ஆறு ஓட்டங்கள் கிடைக்கின்றது.
சூப்பரான ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ரெண்டு, இந்த பால் லைனை தாண்டி அடிக்கிற எண்டு, அதுதான் எண்டுன்னு அடிச்சிருக்காரு ஒரு ஆறு.
அவரது பந்திலே முதல் ஆறினை பதிவு செய்துள்ளார் திருச்சி மாவட்ட வீரர்.
Next one இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு சான்ஸ் ஃபார் செல்லப்பா. நல்லா டேக்கானாங்க. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்ல எடுத்திருக்காரு எங்கள் சோக் மனோஜ்.
ஆட்டம் இழக்கிறார் ஆறடித்த மட்டையாளர்.
கிருஷ்ணி பேட்ஸ்மேனா எங்கள் மணி.
சிறந்த மட்டையாளர்கள், சிறந்த பந்து வீச்சாளர்கள்.
ரெண்டு பேருமே திருச்சி டிஸ்ட்ரிக்ட் பிளேயர். பேட்டில் நிற்க இருந்துச்சு.
மணி பிரான்ஸ் PERAVOORANI அணி வீரர்கள் சிறப்பான ஒரு மட்டையாளர்கள், பந்து வீச்சாளர்கள்.
சான்ஸ் ஃபார் ஸோ கீப்பர் ரெடியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். எங்கள் லைஃப் கிடச்சிருக்குன்னே சொல்லலாம். ஒரு டிசப்பாயின்மெண்ட் தெரியுது எங்கள் சோக் மனோஜ் கிட்ட.
காப்பாளர் பணியிலோ அந்த அணியின் தலைவர் முதல் முறையாக மறவமங்கலம் வீசி தொடரில் கால் பதிக்கின்றனர்.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒரு ஃபிளிக்குமா ஏந்தி விட்டுருக்காரு.
ஆஹா, லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட அங்கு பிடியா பிடி பிடியாக ஆட்டம் இழக்கிறார்
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கான். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. முதல் ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அந்த கேட்சையும் பிடிச்சிருந்தா மூணு விக்கெட்டை கூட கன்சிடர் ஆயிருக்கும்.
அந்த மட்டையாளர்
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட எங்கள் மித்தேஷ் ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது லோகு.
நிதிஷ்.
செகண்ட் ஓவர் போட எங்கள் நிதிஷ் வந்திருக்காரு.
நிதிஷ்
சூப்பர் டெலிவரி ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு.
லெப்ட் ஆர்ம் பவுலர், அதிவேக பந்து வீச்சாளர் லெப்ட் ஆர்ம்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். பாலோட second one chance for wide கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட். செகண்ட் ஒன் பேட்டில் பட்டு கீழே பட்டு தான் வந்திருக்கு.
மீண்டும் டாட் பால்.
ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃப்ளிக் மாதிரி ஆடி இருக்காரு. Mid wicket left fielder Rajesh இருக்காரு. நல்லா stop single. Next one slow airவேஷன் left one தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்தானது அங்கு
ஒரு single. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ஃபீல்டரால் கேட்சை பிடிக்க முடியல. ரொம்ப பின்னாடி நின்னாரு, முன்னாடியே குத்திருச்சு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி லேப்டாப் ஒன் இந்த முறை மனோஜ் கையிலே போயிருக்கு. நல்லா டேக்கான்.
நல்லதொரு பந்து வீச்சு ஆட்டம் இழக்க செய்துள்ளார் ராம் அவர்களை.
ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே. அடுத்த விக்கெட்டை ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
ஆட்டம் இழந்து வெளியே செல்கிறார் ராம்.
ரெண்டு ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் போட எங்கள் நவீன் பாபு வேரியேஷன் பவுலர் நவீன் பாபு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நேரே அடிக்கப்பட்ட பந்து ஆளில்லா திசையில் இறங்கும் என்று நினைக்கின்றேன்.
சான்ஸ் ஃபார் கேப்பில் தாங்க வந்திருக்கு.
ஒன்று ஓடி எடுக்கப்பட்ட நல்லதொரு இரண்டு ஓட்டங்கள்.
எந்த ஃபீல்டர்லையும் கேட்சை பிடிக்க முடியல. கேப்பில் வந்திருக்கு.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு.
ஒரு ரெண்டு ரன். செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்தானது எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி.
நான்கினை கடந்தது. சிறப்பான ஒரு நான்கு ஓட்டங்கள்.
சூப்பரான பவுண்டரி. முன்னாடியே கணிச்சு அடிச்சிருக்காரு ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
நல்லது சச்சாட்
அங்கே தேர்ட் மேனில் ஃபீல்டர் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. அங்கே வளர்த்துற கூட கார்த்தி ஒரு single. Next one slow air version தைரியமாக தூக்கி போட்டார்.
ஆஹா, டாட் பால்.
Dot ball. Next one ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி போய் போனார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க பவுலர். எந்த கன்ஃபியூஸும் ஆகலை. டாட் பாலாக மாதிரி இருக்குது. Back to back. Next one slower variation Vicky பாலை பூசாரு. ஆக்டிவாக இருந்திருக்காரு கீப்பிங்கில். ஒரு டாட் பால் கன்சிட்டாக மூணு டாட் பாலோட ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு பத்தொம்பது ரன் அடிச்சிருக்காங்க.
மூன்று ஓவர் நிறைவேற்ற வேளையிலே பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றுள்ளனர் எம்எல்சிசி திருச்சி.
மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் விக்கி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது cutter Logu. Captain to captain. First பாலே உடம்பு அட்டாக்காக தான் இருந்திருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்க. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கட்டுக்கு போயிருக்காரு. அங்கே Ashok Manoj fielder single. Support பண்ணி போய் மிட் விக்கெட்டில் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா?
லெக் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்தானது ஆறு ஓட்டங்களை கடக்கின்றது.
போயிடுச்சுங்க. இங்கே ஆறு சூப்பர் ஆனால் ஆறு முதல் ஆறை பதிவு பண்ணுறாரு எங்கள் கேப்டன்.
சிறப்பானது ஒரு ஆறு.
Next one extra கவரில் ஆட பார்த்தாரு.
ஆஹா, நல்லது பந்து வீச்சு,
Dot ball. Next one குயிக்கோ டெலிவரி. அங்கே ஃபீல்டர் செல்லப்பன் இருக்காரு.
நல்லது மட்டை சுழற்சி,
Single. Next one next one பெரிய சுத்து ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸாக வந்திருக்கு.
நல்லது பந்து வீச்சு.
ஒரு டாட் பால்.
டாப் பால் கை கொஞ்சம் போல ஓட்டங்கள் எதுவும் பெறப்பட பிரேக் கொடுக்கல.
டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க எம்எல்சிசி திருச்சி. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் நிதிஷ் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரைட் பால் ஃபுல்லாக மறுகி போயிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக ஆஸ்டா போயிடும். பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. டைமிங்கே இல்லை. செம்ம பாஸாக போட்டிருக்காரு இந்த ball. Dot ball. Next one step out பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் பார் செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் போயிருச்சு இங்கே ஆறு நேருக்கு நேர். அகைன் ஒரு ரெஸ்பான்சிபிள்ஸ் ஆடி இருக்கான்னு சொல்லலாம் இங்கே Logu. Next one defence mind set தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே மனோஜ் இருக்காரு. சான்ஸ் பார் சரியான த்ரோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டாவது மாற்றிட்டாங்க இங்கே. இந்த பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக்கோ டெலிவரி.
நல்லது பந்து வீச்சு, அதி வேகம், அத்துடன்
அதன் காரணமாக டாட் பால். டாட் பாலோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் நீ பவுலரா எங்கள் ராஜேஷ். ஸோ ராஜேஷ் மீமிசல் ராஜோட பிரதர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one full toss ball. லாஸ்ட்டாக இருங்க இங்கே மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார் போயிருச்சு. ஆறு சூப்பர் ஆறு பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜேஷ் மீமிசல் ராஜோட பிரதர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one full toss ball. லாஸ்ட்டாக இருங்க இங்கே மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார் போயிருச்சு. ஆறு சூப்பர் ஆறு பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லிப் ஆயிட்டாரு. ஆனால் கேட்சை பிடிச்சிருவாங்க. இங்கே கீப்பர் தெளிவாக பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால். சான்ஸ் பார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தாண்டி போயிருதான்னு பார்த்தா கேட்சை போஸ்டாங்க.
நல்ல ஷாட், கண்ட்ரி டிசைன் நினைக்கிறேன். இல்ல டீப் மிட் விக்கெட் ஒரு ஃபீல்டர் பாலுக்கு கீழே வந்துட்டாரு.
நல்லா taken back to back wicket எடுத்து கொடுத்துருக்காரு இங்க.
நல்ல taken, நல்ல விக்கெட், நல்ல ரன்னிங் கேட்ச்.
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா இங்கே முத்து இருக்காரு. பவுலரோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் இருக்குது. எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். இங்கே கேப்பில் போயிருக்குங்க. தெளிவாக தெளிவாக ஆடி இருக்காரு.
ஆப்ஷன்ஸ்ல கேப்ல பிளேஸ் பண்ணிருக்காருங்க, மேலே இல்ல.
சூப்பரான ஒரு பவுண்டரி போயிருச்சு இங்கே தாண்டி லைன்.
டீப் பாயிண்ட் கிரீஸ நோக்கி போயிருக்கு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் கிளவராக ஆட பார்த்தாரு. ஆனால் பவுலர் கிளவராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஒரு டாட் பால்.
டாட் பால், டாட் பாலோட அந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பாலோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
போன அஞ்சு விக்கெட் வந்து கடைசி நான்கு.
ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஸோ கடைசி ரெண்டு ஓவர் இருக்குது. ஸோ கேட் சேஞ்ச் பண்ண பார்ப்பாங்க. என்ன வேணாலும் நடக்கலாம். விக்கெட்டும் கூட விழுகலாம், ஸ்கோரும் போகலாம், பார்க்கலாம். ஏன்னா கடைசி ரெண்டு ஓவர் அப்படிங்கும்போது மேட்ச்சில் பொறுத்த வரைக்கும் முக்கியமாக இருக்க போகுது. ஸோ மனோஜ் ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மனோஜ் வெயிட் பண்ணி வச்சிருந்தாங்க கடைசி ஓவர் வரைக்கும் அவர் போடட்டும்னு.
நடுவரே கொஞ்சம் வேகமாக
அரௌண்ட் விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாரு கவர்ஸில்.
நல்ல ஷாட் கவர்ஸ்ல, எக்ஸ்ட்ரா கவர்ஸ்ல ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரி.
ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சோ எதை பத்தியுமே கவலைப்படல பேட்ஸ்மேன்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை. எங்க ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி அப்படிங்கும்போது பேட்ஸ்மேன் செம்ம கான்ஃபிடண்டாக இருப்பார்.
எனக்கு தேவை.
பார்க்கலாம் பெரிய ஓவராக மாற்றுறாங்களா அப்படிங்கிறத.
சோ கண்டிப்பா நிறைய வேரியேஷன் போடக்கூடிய பவுலர்.
ஸோ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். எங்கள் மனோஜ் செகண்ட் ஒன் திருப்பி விட்டு ஓடி இருக்காரு.
சீக்கி ஷாட், பேட்டை வந்த பக்கமா வச்சு விட்டாரு.
கேப்பில் போயிருக்கு, கண்டிப்பாக ரெண்டு போகும். ஸோ பேட்டில் பவர் கொடுக்கல, அவரோட தாட்டில் தவறு இல்லை அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக ஆடி இருக்காரு.
கண்டிப்பா ரெண்டு ரன் கிடைக்கும். ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
இந்த பால் ரெண்டு ரன்.
நல்ல த்ரோ.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக ஆடி இருக்காருங்க கேப்பில்.
அகைன் ஒரு சீக்கி லெக் ஸ்டம்ப்ஸ்ல கமிட் ஆறாரு. அந்த பக்கம் ஆடினா ரெண்டு ரன் ஓடி எடுக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல இம்முறை ஒரு சிங்கிள் மட்டும்.
ஸோ பெரிய ஷாட்டு போகாமல் கரெக்டாக தரையில் ஆடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஆடிக்கிருக்காரு. ஒரு சிங்கிள். ஸோ இப்போ சைக்கிள் இருக்குது முத்து சந்தித்த ஃபஸ்ட்டு பந்திலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்த பேட்ஸ்மேன் ஃபுல்லாக மருகுனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காருங்க.
யார்கிங் லென்த் நினைக்கிறேன். வித்தே கொடு
ஸோ ரிமினி ரெண்டு பால் இருக்குது, ரெண்டு பாலும் முக்கியமாக இருக்க போகுது. இன்சரேஜில் விக்கெட்டு எடுத்து கொடுத்துருக்காருங்க.
ஸ்டம்ப்லயே சொல்லிட்டாருங்க. கிளீன் போல்ட் அப்படின்னு சொல்லலாம்.
சூப்பராக போட்டிருக்காரு, விக்கெட் எடுத்திருக்காரு.
நல்லா ஆடிட்டு இருந்த பேட்ஸ்மேன்
லாஸ்ட் ஒன் பால், முக்கியமான பால். ஸ்லோவாக வேசன் நல்லா போட்டிருக்காரு, ஏமாத்திட்டான்னு சொல்லலாம் எங்கள் பேட்ஸ்மேனை.
ஏமாத்து பந்து. எஸ், ஸ்லோயர்ல சொக்க வச்சிருக்காரு. கடைசி மூணு பால் எக்ஸலன்சியா இருந்திருக்கு.
இந்த டாட்டோட ஏழாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு.
முதல் மூணு பால்ல
ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. ஸோ இவர் மட்டும் தனியாக முப்பத்தி எட்டு ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு.
ஒரு பதினாலு ரன் ஆடினார்னா கண்டிப்பா சோலோவா ஒரு பிப்டி ரன்ல கிராஸ் பண்றதுக்கு
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் வச்சாங்க வந்துச்சு.
சான்ஸ் ஓபன் பண்ணி பார்த்தாரு.
What and கீப்பிங் சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு கீப்பராக எங்கள் விக்கி.
இன்சைட் எட்ஜ் நினைக்கிறேன். கீப்பர் கைவசம்.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் கண்டிப்பாக தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
எஸ், இதுவும் பேக் ஆமா ஸ்லோயர்.
அதை ஃபீல்டர் அங்கே போய் பாஸாக ஸ்டாப் பண்ணாங்க.
நிறைய பேக் ஆம் போடக்கூடிய பவுலர்.
ஒரு சிங்கிள்.
ஒரு சிங்கிள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் பார் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்க.
நேருக்கு நேர் அங்க ஒரு ஃபீல்டர் வச்சிருந்தாங்க. சர்ப்ரைசிங்லி அவர் கையில பட்டு இன்னொரு ஃபீல்டர் போயிருச்சு.
ஸோ அவர் ஸ்டாப் பண்ணலன்னா கண்டிப்பாக இது பவுண்டரியாக போயிருக்கும். ஏன்னா லாங் ஆனில் ஃபீல்டர் வைக்கல, மிடானில் தான் ஃபீல்டர் வச்சுருந்தாங்க.
இதுவும் ஒரு சிங்கிள் இல்லைங்க.
அடிச்ச த்ரோ செம்பில் அடிச்சிச்சு. அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன்னு.
ஓவர் த்ரோல இன்னொரு ரன் ஓடி எடுக்கிறாங்க.
மொத்தமாக மூணு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். இங்கே இப்போ பால் மூணு ரன்னு சொல்லியிருந்தேன், ரெண்டு ரன் தான் ஓடி இருக்காங்க.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு. அடுத்த பந்து
ஸ்லோயர் எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே நிற்க வச்சு மாறுறாங்களா?
ஸ்லோயர் யார்கர் பேட்ஸ்மேனை நிக்க வச்சு ஒரு சாக்ரிஃபைஸ் ரன் அவுட் அங்க நடக்கும்.
எஸ்,
எஸ், அதான் நடந்திருக்கு. பார்ப்போம்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணார், கேப்பில் போயிருக்கு.
சரியா மைட் ஆகல.
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
கண்டிப்பா ரெண்டு ரன் கிடைக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக ரெண்டு போவாங்க.
லாஸ்ட் பால்ங்கிறதுனால குடு குடுன்னு இருப்பாங்க விக்கெட்ல.
கடைசி பால் அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட் பிரச்சனை வேறு இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இந்த எண்ணில் த்ரோ வந்திருந்தாலும் ஓட்டா ரெண்டு.
அதே மாதிரி விக்கெட்ல ஓடாதீங்க பேட்ஸ்மேன்ஸ், கொஞ்சம் கவனம். ஸ்டார்டிங்ல இருந்து இதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
இந்த ரெண்டோட இன்னிங்ஸ் எண்டாக இருக்குது.
எல்லா டீமுக்குமே ஒரு அறிவிப்பு, விக்கெட்ல மட்டும் ஓடாதீங்க பேட்ஸ்மேன்ஸ்.
ஓனி மேட்ச்னா வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். எங்கள் லோகு வெல் பிளேட் சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு.
இந்த டபுளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஸோ ரெஸ்பான்சிபிளாக ஒரு கேப்டன் இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு எங்கள் லோகு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் அறுபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
டார்கெட் ஃபார் பேராவூரணி.
எழுபது target for Peravurani Mani friends. First over start பண்ணால் எங்கள் கௌதம் ஃபர்ஸ்ட் ஒன் மறைச்சு அடிக்க பார்த்தாரு.
ஸ்லோ ஷாட் ஆட பார்த்தாரு, பேட்ல மாட்டல.
சூப்பர் டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
கிராஸ் பேட்டட் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
எங்க எழுபது டார்கெட் அப்படிங்கிற பட்சத்தில் first ball dot.
ஷாட்டை பதிவு பண்ணியிருக்காரு. Oil என்ன இழுத்து
Second one விட்டு தட்டிட்டு ஓடி இருக்காரு.
சீக்கி ஷாட் ஆப்ஷன்ஸ்ல கட்டுக்கு போக பார்த்தாரு.
ஒரு சிங்கிள் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட தேர்ட் ஒன் ஓடி மேட்ச்னா வந்தால் மனோஜ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஆன் சைக்கிள் இருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க, சூப்பராக அடிச்சாரு.
நல்ல ஷாட்டுங்க. எதை பத்தியும் கவலைப்படல. அலட்சியமா ஒரு ஆறு மேக்சிமம் போயிருக்கு.
தெளிவான ஒரு ஆறு போயிருக்கு. மீ சந்தித்த முதல் பந்திலே ஒரு ஆறு.
பேட்ல கோட்டைக்கு போயிருக்குன்னு சொல்லலாம்.
இங்க
சந்திச்ச முதல் பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் இதுவும் போயிடுச்சுங்க.
ஷாட்டுங்க நேருக்கு நேர் long on. What a hit.
செம்ம கான்ஃபிடண்டாக இருப்பான்னு சொல்லலாம். இங்க சரியான கான்ஃபிடண்டாக இருப்பார்.
Maximum போயிருக்கு. சந்திச்ச இரண்டு பந்து ரெண்டுமே ஆறுன்னு சொல்லலாம்.
முதல் ரெண்டு பந்தையும் ஆறா மாற்றிருக்காரு. இங்க Manoj on fire, beast mood அப்படின்னே சொல்லலாம் எங்க Manoj.
Back to back sixers அப்படின்னு சொல்ல முடியும். Big stroke again,
Next one support பண்ணி போனார். ஸ்லோயர் Variation, அதன் காரணமாக டாட் பால்.
chance for hat-trick. ஆனா
லாங் ஆனில் ஃபீல்டரை வச்சுட்டு கண்ட்ரி ஃபீல்டரை உள்ளே இழுத்துட்டாங்க. அதை பார்த்த உடனே சுற்றிக்கிட்டு திரும்பினார்.
திரும்பிட்டாரு. ஆனா ஃபீல்டர் கைக்கே போச்சு.
ஃபீல்டர் கையில் தாங்க போயிருக்கு.
டாட் என்ன சொல்லிட்டாரு, கோ பேக் அப்படின்ட்டாரு.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு பிகின் ஸ்டம்பில் எங்கள் லோகு.
செல்லப்பன் போயிட்டாரு. அங்க இந்த பந்து நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
நல்லா ஸ்டாப். கடைசி ரெண்டு பால் டாட் பால் மாதிரி இருக்குது. இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஒரு ஓவர் முடிவு.
எக்ஸலண்ட். செகண்ட் ஓவர் போட எங்கள் டிகே வந்திருக்காரு. சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிக்கலைங்க.
லெக் ஸ்பின்னர் மாதிரி போட்டாருன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ரன் அவுட் இல்ல, சான்ஸ்ல படல.
டாட் பால். பாலோட second one stroke Manoj on strike. Back to back ரெண்டு சிக்ஸு சூப்பராக போட்டிருக்காரு.
இந்த மாதிரி டவுட்டடா பேட் எடுத்தாரு.
Excellent delivery, dot ball.
Double
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
ஸ்லோயர், ஆனா ஈஸியா பிக் பண்ணிட்டாரு.
இதுவும் தாண்டி போயிடுச்சு. one More ஆறு பதிவு பண்ணியிருக்காரு.
What a hit. மூணாவது ஆறு.
இங்க மூணாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
டீப் மிட் விக்கெட்ல டீப்பா போய் விழுந்துருச்சுன்னு சொல்லலாம்.
மூணுமே மிடில் ஆஃப் the battle ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
ஆனா அதை எடுத்து போட்டுருங்கண்ணே.
சூப்பராக ஆடி இருக்காரு இங்க ஸ்ட்ரோக் மனோஜ்.
Well played Mano.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு இதுவா அடிச்சாருங்க.
சுவிட்ச் ஹிட்ல Super shot.
Chance for போயிடுச்சு.
S clear பண்ணிருச்சு. இதுவும் ஆறு, நான்காவது ஆறு.
ஆறு சுற்றிக்கிட்டு திரும்பி ஆறு, நாலாவது ஆறை பதிவு பண்றாரு இங்க ஸ்ட்ரோக் மனோஜ்.
ஒரே கோடா எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு இங்க மனோஜ்.
இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி அடிச்சிருக்காரு.
அவர் பேட்ல இருந்து வர்ற நாலாவது ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு, ஆனால் பேட்டில் படல.
அகைன் சுவிட்ச் ஹிட் முயற்சி, கீப்பரால பிடிக்க முடியல.
பின்னாடி இந்த ஃபீல்டர் தான் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் போட்டாங்க ஒரு சிங்கிள்.
ஷார்ட் தேர்ட் ஒன் உள்ள வச்சு ஒரு சிங்கிளா மாத்துறாங்க.
பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டி ஆடி இருக்காரு.
டிஃபென்ஸ்கே போயிருக்காரு, சேஃபான பார்த்திருக்காரு.
ஸோ கிளவராக ஆடுறான்னு சொல்லலாம். அந்த பக்கம் மனோஜ் அதிரடியாக ஆடிக்க இருக்காரு. நம்ம தட்டி ஆடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் கரெக்டாக ஆடிக்க இருக்காரு எங்கள் செல்லப்பன்.
ஒரு சிங்கிள் மட்டும் தான் கிடைச்சிருக்கு. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஊர்னி அதுல நாலு ஆறு அடக்கம் பவர் பிளேல.
முதல் ரெண்டு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் கட்டர் லோகோ வந்திருக்காரு.
பவுலிங் அண்ட் லோகு
கண்டிப்பாக மேட்ச்சில் ஏதாவது ஒரு மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற முனைப்பில் வந்திருக்காங்க. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாலே திருப்பி விட்டுருக்காரு பாலை.
ஃபீல்டர் கைக்கே போச்சு.
ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க கொடுக்கணும்னு ஒரு சிங்கிள்.
ஈஸியா ஒரு சிங்கிள் ஓடி எடுத்துட்டாங்க.
செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
த்ரீ சிங்கிள் போனாரு. சுருக்க போட்டு பார்த்தாரு பேட்டை, திருகி விட்டுருக்காரு பால.
எக்ஸலண்ட் டெலிவரி, சூப்பர்வாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம். வித்தே கொடுக்காத பந்து கடைசி வரைக்கும் பேட்ஸ்மேனை வாட்ச் பண்ணி போட்டிருக்காரு.
டாட்டு
இங்க பாலோட தேர்ட் ஒன் ஒயிட்.
லெஃப்ட் எடுத்து பார்த்தாரு. கதிரான் கதிர் தஞ்சாவூர் சாப்பாடு வந்துக்கிறேன், கொஞ்சம் போயிட்டு வந்துட்டு அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான் இருக்கும்.
Next one சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. இங்கே சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க.
கதிரன் கதிர் தஞ்சாவூர்
Next one full toss ball, chance for one more.
full toss ball, low full toss அப்படின்னு சொல்லலாம். நல்ல பிக்.
ஆறுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா ட்ரை பண்ணார் ஃபீல்டர்.
ஐந்தாவது ஆறு அப்படின்னு சொல்லலாம். மனோஜ் பீஸ்ட் மோடிய அஞ்சு ஆறு ஒரே இன்னிங்ஸ்ல பதிவு பண்றது.
ஆனால் ஆறை இங்கே அஞ்சாவது ஆறாக மாற்றிருக்காரு. சூப்பரான ஆறாக பதிவு பண்ணியிருக்காரு.
Next one inside ஆகி சாரி இன்சைட் ஆகி பிகேந்த ஸ்டம்பில் வந்துச்சு.
எஸ், இன்சைட் எட்ஜ்.
ஆனால் சிங்கிள் ஓட்டாங்க. சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
நல்ல ஒரு ஏமாத்து பந்து. எஸ், அட்வான்ஸ் பேட் எடுத்துட்டு போயிட்டாரு.
லெக்கட்டாரு ரொம்ப ஸ்லோயர், தெளிவாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
அதற்கு காரணம்
பேட்ஸ்மேன் கணிக்கவே முடியல, அந்த அளவுக்கு போயிருக்கு.
கையில ஒரு சிங்கிள் பக்கம் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு டாட் பால். மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் டிகே வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் உடம்புல தான் பட்டிருக்கு. ரெண்டு வர்றாங்களான்னு பார்த்தா ஓட மாட்டாங்க.
அகைன் ஒரு miss timing.
Dot ball. Next one slower full toss செல்லமாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
ஒரு ஃபுல் டாஸ் பால் இருந்துச்சு, தெளிவா பாட்டம் பண்ணாரு.
அங்கே சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
லெக்
எஸ், ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க.
ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டங்கள்.
ஓடிட்டாங்க. இங்கே ஃபாஸ்ட்டாக செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்கான்னு சொல்லலாம் எங்கள் செல்லப்பான்.
எஸ்,
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
லாஃப்டட்
ஒரு சிங்கிள்.
லாங்
நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்டாருங்க.
ஷாட்.
அகைன் ஒரு ஆறு ரொம்ப தூரத்துக்கு போய் விழுந்திருக்கு.
விக்கெட்டா அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த ஷாட். ஆறாவது ஆற பழக்கம் விட்டுருக்காருங்க மனோஜ்.
சூப்பரான ஆறு, எங்கே போணுச்சுனே தெரில. நேருக்கு நேர் சூரியன் வேற அடிக்குது. ஸோ பால் ட்ராக் பண்ண முடியல, சாரி. சூப்பரான ஆறு, ஆறாவது ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே.
கண்டிப்பா செல்ல பணக்கு சேர்த்து ஒரு இன்னிங்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காரு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஆட்டாருங்க கேப்பில்.
கவர்ஸ்ல சூப்பரா ஆடி இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு முதல் நாலு ஒரு பேட்ல இருந்து நினைக்கிறேன்.
ஸோ கவர்ஸில் ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
போயிட்டு இருக்கு பால் இப்போ வரைக்கும். எஸ், பவுண்டரி ரோப்பை தட்டிட்டு போயிருக்கு.
இங்க ஆறு ஆறுக்கு அப்புறம் ஒரு ஃபோர் அடிச்சிருக்காரு இங்க மனோஜ்.
முதல் பவுண்டரி மனோஜ் பேட்ல.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஆஸ்டாருங்க. இதுவோ தாண்டி போயிருங்க, போயிடுச்சு.
ஷாட் ஒரு மாதிரி மூவ்மெண்ட் கொடுத்தாரு, எங்கேயோ போயிருச்சு. ஏழாவது ஆறு.
சரியான ஆறு, ஏழாவது ஆறு.
What a man, what a lefty அப்படின்னு சொல்ல முடியும்.
இதோட நாற்பத்தி ஏழு ரன்னை கடக்குறான்னு சொல்லலாம் இங்க Stoke Manoj.
இதோட இவரோட ஸ்கோர் மட்டும் நாற்பத்தி ஏழு. One more shot, three more.
What an இன்னிங்ஸுங்க. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு, இப்படி பதினாலு ரன் அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா?
வர விட்டு அடிச்சாரு அங்க ஃபீல்டர்.
ஒன் பவுன்ஸ்ல பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சுங்க.
ஒன் பவுன்ஸ்ல. எஸ், பவுண்டரி போச்சு. நல்ல ஷாட். பிரேக்கு அப்புறமா செல்லப்பன் இன்னிங்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்க. செகண்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு.
அதுக்கு தான் போனார்னு நினைக்கிறேன்.
குயிக்காக delivery, dot ball. Third one battle நிக்கு நல்லா டேக் அண்ட் முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க.
எஸ், விக்கெட். முதல் பிரேக் த்ரூ.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே Aravind, Chennai Aravind. Defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
டிஃபென்ஸ் கண்டிப்பா அது சிங்கிளா இருக்கும்.
ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்களா?
கேப்ல போயிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். சான்ஸ் ஃபார் டபுள் பார்ப்போம்.
ஒன்று ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், ஓடி எடுப்பாங்க.
ஜாலியாக ஓடி எடுத்திருக்காரு இங்கே.
அம்பையர் சிக்னல்.
இந்த பால் ரெண்டு ரன்.
பேட்டா leg bye leg bye sir.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இப்படி மூணு அடித்தா மனோஜ் ஃபிஃப்டியாக இருக்கும். கேப்பில் போயிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓடலைங்க, நோ சொல்லிட்டாங்க.
ஒரு டிராமா.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் தாண்டி போனால் ஃபிஃப்டியாக இருக்கும்.
நல்ல ஷாட். எஸ், மேக்ஸிமம் நான் ஆறு அடிப்பேன், பிப்டி அடிப்பேன் சொல்லிட்டு பேக்கப் பண்ணி காமிச்சிருக்காரு.
எஸ், இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க. எங்கள் ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு.
பேக்கப் ப்ளீஸ். வெரி குட், நல்ல இன்னிங்ஸ்.
ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருக்காரு. இங்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஸ்டோக் மனோஜ்.
அகைன் ஸ்டோக் ஒரு முடிவோட தாங்க உள்ள வந்திருக்காரு.
ஸோ மேட்சையே இங்கே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஐம்பத்தி மூணு ரன் ஆடி இருக்காரு அவர் பேட்ல இருந்து.
ஐம்பத்தி மூணு ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ்ன்னு சொல்லலாம் இங்கே நல்ல டோர்னமெண்ட்டில். ஸோ அவரை நம்பி ஓப்பனிங் இறக்குனதுக்கு ஒர்த்தாக ஆடி கொடுத்துருக்காரு. சூப்பர் இன்னிங்ஸ் இங்கே ஸ்டோக் மனோஜ்.
இந்த தொடர்லயே இது முதல் ஃபிஃப்டி நினைக்கிறேன்.
ஸோ அதே மாதிரி ரெண்டு பேட்ஸ்மேனும் இங்கே ஹேண்ட் ஷேக் பண்ணிக்குவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அண்ணா ஸ்ட்ரீட் கேமரானே பால் வெளில போயிச்சானே,
ஸோ இந்த பக்கமாக மேன் ஆஃப் the match, அந்த பக்கமாக மேன் ஆஃப் the மேட்ச், ரெண்டு பேரும் அங்கே அப்ரிசியேட் பண்ணுறாங்க.
வெளில போயிச்சா? அப்படியே குதிச்சு எடுத்துட்டு வந்துருங்க.
நல்ல விஷயம் இது, ஒரு ஜென்யூனான விஷயம் இது கிரிக்கெட்டுக்கு.
வாய்ப்பு இல்லையா? சரி வந்துருங்க.
வாழ்த்துக்கள் மனோஜ்.
சாப்பிடணும், வந்து சாப்பிட்டு.